பொதுவாக நம்முடைய தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சிறப்புக்குரியதாக இருக்கிறது. அதிலும் இந்த சித்திரை 1 அன்று தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. தமிழர்களின் பாரம்பரியத்தில் இதுவும் ஒன்றாக இருக்கிறது. இந்த தினத்தில் புத்தாடை அணிந்து கோவிலுக்கு சென்று வீட்டில் சர்க்கரை பொங்கல் மற்றும் வடை பாயசம் செய்து கடவுளை வழிபடுவார்கள். அதிலும் முக்கியமாக நம்முடைய வாழ்க்கையில் உள்ள இன்பம் மற்றும் துன்பத்தை குறிக்கும் வகையில் இந்த அறுசுவை உணவுகளை சமைத்து சாப்பிடுவோம். அப்படி இந்த தமிழ் புத்தாண்டு எப்போது பிறக்கிறது என்ற நேரத்தை தேடுவீர்கள். அது மட்டுமில்லாமல் இது என்ன வருடம் என்ற சந்தேகமும் இருக்கும். அதனால்தான் இந்த பதிவில் தமிழ் புத்தாண்டு பிறக்கும் நேரம் மற்றும் என்ன வருடம் போன்ற தகவல்களை பற்றி அறிந்து கொள்வோம். தமிழ் புத்தாண்டு பிறக்கும் நேரம். தமிழ் புத்தாண்டு ஆனது வருகின்ற ஏப்ரல் 14ஆம் தேதி திங்கட்கிழமை வருகின்றது. தமிழ் புத்தாண்டு 60 ஆண்டு அடங்கிய பட்டியலில் 47 ஆவதாக வரக்கூடிய விசுவாசுவ ஆண்டு பிறக்க உள்ளது. 14ஆம் தேதி அதிகாலை 2:29 மணிக்கு பிறக்கிறது.